பி ஆயாத்தில்லா வ அன்தும் தஷ்ஹதூன். அல்லாஹ்வுடைய வசனங்களை கண்கூடாக காணுகிறீர்கள். தௌராத் வேதத்திலும் இஞ்சில் வேதத்திலும் குர்ஆனிலும் அல்லாஹ்வுடைய வசனங்கள் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கின்றன என்பதை நீங்கள் கண்கூடாக சத்தியத்தோடு பார்க்கிறீர்கள். ஆனாலும் நீங்கள் ஏன் இதையெல்லாம் மறுக்கிறீர்கள்? உங்களுக்கு தான் நல்லா தெரியுதுல இதெல்லாம் சத்தியமானது என்று. பொறாமையின் காரணத்தினால் மறுக்கிறார்கள். நீங்களோ கண்கூடாக அந்த அத்தாட்சிகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில், நம்மெல்லாம் அத்தாட்சியை பார்க்கல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்தோமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அதாவது ஈமானிலே உயர்ந்த தரத்திற்குரியவர்கள் யார் தெரியுமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். தோழர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், மலக்குமார்களாக இருப்பார்களோ? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மலக்குமார்களாக எப்படி இருக்க முடியும்? அவர்களுக்கு முன்பாக வேதம் இறங்குகின்றன, அவர்கள்தான் அந்த வேத வரிகளை கொண்டு வருகிறார்கள், அல்லாஹ்வினுடைய விஷயங்களை பார்க்கிறார்கள், அல்லாஹுக்கு முன்பாக இருக்கிறார்கள். அவர்கள் ஈமான் கொள்வதிலே என்ன தடங்கள் இருக்கின்றன, என்ன தயக்கம் இருக்குது? அவங்க ஈமான் கொண்டுதான் ஆகணும். மலக்குமார்கள் அந்த உணர்வோடு தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப ஈமான் கொள்றதுல ஏதாவது தடங்கள் இருக்கா? கிடையவே கிடையாது. அப்படி என்றால் நாங்களா? அப்படி என்றால் நபிமார்களான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபிமார்களுக்கு அல்லாஹ் வேதங்களை இறக்கி கொண்டிருக்கிறான், வஹியை அறிவித்துக் கொண்டிருக்கிறான். அவர்கள் ஈமான் கொள்ளாமல் இருப்பதற்கு என்ன வந்துவிட்டது? அதுக்கும் தடங்கள் ஏற்படாது. காரணம் என்ன? நபிமார்கள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹு தாலா சில நேரங்களில் அவர்களுக்கு நேரடியாக கண்காட்சி, அதாவது அத்தாட்சிகளை காட்டுகிறான். அதன் காரணத்தினால் அவர்கள் ஈமான் கொள்ளாம இருக்கவே முடியாது, ஈமான் கொண்டுதான் ஆகணும். அப்படி என்றால் நாங்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க எப்படி இருக்க முடியும்? என்னைய நீங்க பாக்குறீங்க, எனக்கு குர்ஆன் இறங்குறத பாக்குறீங்க, அப்ப நீங்க ஈமான் கொள்ளாம இருக்கிறதுல என்ன வந்துருச்சு? நீங்க ஈமான் கொண்டுதான் ஆகணும். அப்படி என்றால் நாம என்ன கேட்கிறோம்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அந்த யூதர்கள் பார்த்தார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கக்கூடிய வஹீயினுடைய அமைப்பையும் பார்த்தார்கள். இவை அனைத்தும் அவர்களுடைய வேதங்களிலே சொல்லப்பட்டிருப்பதை கண்கூடாக கண்டார்கள். இப்ப இதுக்கு மேல ஈமான் கொள்ளாம இருந்தா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய பித்தலாட்டம். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தே சஹாபாக்கள் சொன்னார்கள், அப்படி என்றால் யார் யார் ரசூலுல்லாஹ் ஈமானிலே உயர்ந்தவர்கள்? எனக்கு பின்னால் ஒரு கூட்டம் வரும். நம்மள மாதிரி ஆட்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு பின்னால் ஒரு கூட்டம் வரும், அவர்கள் நான் வந்ததை கேள்விப்பட்டிருப்பார்களே தவிர பார்த்திருக்க மாட்டார்கள். குர்ஆனிலே பார்ப்பார்கள், குர்ஆனிலே படித்து பார்ப்பார்கள், என்னை பற்றி தெரிந்து கொள்வார்கள், தெரிந்து கொண்டு ஈமான் கொள்வார்கள். என்னைய பார்த்திருக்க மாட்டாங்க, ஆனா அதை படிச்சு தெரிஞ்சு என்ன செய்வாங்க? ஈமான் கொள்வார்கள். பார்க்காமலேயே என்னை பற்றி ஈமான் கொள்கிறார்களே, அவர்களுடைய ஈமான் தான் உயர்ந்த ஈமான், படித்தரத்தால் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய ஈமானை பற்றி புகழ்ந்து கூறினார்கள். கண்ணியமானவர்களே, இந்த நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டால் ஒரு மனிதன் ஹிதாயத்து உடையவனாக இல்லாமல் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிலை நபி அவர்களுடைய முகத்திலே இருந்தன, நடைமுறையிலே இருந்தன. ஆனால் இதுல எவ்வளவு பெரிய ஒரு தெளிவான அத்தாட்சி யூதர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் இருந்தது என்றால், அவர்களுடைய வேதங்களிலே நபியை பற்றி தெளிவான விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தன, தெளிவான விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தன. நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதாவது சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நெருப்பு வணங்கியாக இருந்தார்கள். பாரசீகத்தில் அவங்க வந்து பிறந்து வளர்ந்து போறது நெருப்பு வணங்கியா இருந்தாங்க. நெருப்பு வணங்கியா இருந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுடைய தந்தை வந்து அந்த நெருப்பு வணங்கிகளுடைய அந்த பூசாரியா இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஐதீகமான குடும்பத்தில் பிறந்தவங்க. சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கிறிஸ்துவ மதத்தினுடைய அடிப்படையில ஒரு ஃபாதருடைய தொடர்புல இருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே என்ன செய்யறாங்க, வீட்டுல போட்டு பூட்டி வச்சிடுறாங்க. இனிமே அந்த ஃபாதரை போய், கிறிஸ்துவ ஃபாதரை போய் சந்திக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடறாங்க, பூட்டி வச்சிடுறாங்க. எப்படியோ கதவை உடைச்சிக்கிட்டு வெளியே வந்து அந்த ஃபாதர்கிட்ட போய் என்ன செய்யறாங்க, கிறிஸ்துவ மதத்துல இருக்கிறாங்க. கிறிஸ்துவ மதத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரல. அப்படி வராம இருக்கும்போது ஏகத்துவத்தை சொன்னது கிறிஸ்துவ மதம் தான். இப்படிப்பட்ட நிலை அந்த கிறிஸ்துவ ஃபாதர் இடத்துல இருக்கும்போது கொஞ்ச நாளையில என்ன செஞ்சிடறாரு, அவர் இறந்து போயிடுறாரு. இறந்து போனதுக்கு பின்னால சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்கெங்கோ போய் சுத்தி திரியிறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல சிரியாவுல ஒரு கிறிஸ்துவ ஃபாதரை பார்க்கறாங்க. அவரிடத்துல கொஞ்ச நாள் பணிவிடையில இருக்கிறாங்க. அவர் சொல்கிறார், கூடிய சீக்கிரத்தில் அரபு பகுதியிலே ஒரு மனிதர் கடைசி நபியாக வரப்போகிறார். அந்த செய்தி நீ கேள்விப்பட்டால் நீ அவரிடத்திலே ஈமானை ஏற்றுக்கொள், அவருடைய கரத்தை பிடித்து அவரை வழிகாட்டியாக ஏற்றுக்கொள் என்று அவர் சொல்லுகிறார். சொன்னவர் என்ன செய்கிறார், இறந்து போகிறார். இறந்து போனதுக்கு பின்னால சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரபு பகுதியை நோக்கி போறாங்க. அந்த மாதிரி ஒரு கடைசி நபி வந்துடுறாங்களா இல்லையா அப்படின்னு பாக்குறதுக்காக வேண்டி போறாங்க. ஒரு வியாபார கூட்டத்தோட நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது கொள்ளை கூட்டம் கொள்ளையடித்து விட்டு சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடிமையாக பிடித்து கொண்டு கடை வீதியில போய் வித்துட்டாங்க. பெரிய குடும்பத்துல பிறந்த சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொகுசான வாழ்க்கையெல்லாம் உதறிவிட்டு நபியினுடைய வருகையை கேள்விப்பட்டு மதீனாவை நோக்கி போய் கொண்டிருக்கும் போது, அரபு நாட்டை நோக்கி போய் கொண்டிருக்கும் போது அங்கே இடையிலே கொள்ளையர்களால் பிடிக்கப்பட்டு கடை வீதியிலே விற்கப்பட்டு அடிமையாக்கப்படுகிறார்கள். கடைசியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கணுங்கிற ஆசை இருந்ததுனால அல்லாஹ் மதீனாவிலே கொண்டு போய் சேர்க்கிறான். மதீனாவில ஒரு மனிதனுடைய கையில வேலைக்காரரா சேர்றாங்க. வேலைக்காரரா இருக்கும்போது அந்த நேரத்துல பேரிச்ச மரத்துக்கு மேல நின்று என்ன செய்யறாங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பேரித்த மரத்தை புடுங்கிட்டு இருக்கிறாங்க, பறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பறித்து கொண்டிருக்கும் போது கீழே ரெண்டு எஜமானர்கள் பேசிக்கொள்வது விளங்குது. என்ன, கடை முகமது நபின்னு ஒருத்தர் வந்திருக்கிறாராம்ல, கடைசி தூதர்னு தன்னை பத்தி சொல்லிக்கிறாராம் அப்படின்ற உடனே இதுக்காக தானே அவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தாங்க.
உடனே சல்மானுல் ஃபார்சி ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய ஃபாதர், தன்னுடைய அதாவது அந்த கிறிஸ்துவ ஃபாதர் சொன்ன அந்த விஷயம் கேள்விப்பட்டு அதை மனசுல கொண்டு வந்த உடனே மேலே நின்ற அந்த பேலன்ஸ் தவறி கீழே பொத்துன்னு கீழே விழுகிறாங்க. என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்கன்னா பலார்னு அந்த எஜமானர் அற விட்டு சொன்னாரு, நீ ஒரு வேலைக்காரன், நாங்க பேசிக்கிறதுல நீ ஏன் தலையிடுற, பேசாம போய் பேரிச்சம்பழத்தை பறி அப்படின்றார். ஆஹா, நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு உடனே வேக வேகமா போய் மரத்திலிருந்து பேரிச்சம்பழத்தை பறிக்கிறார். பறிச்சுட்டு கொஞ்சம் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டு போய் அவருக்கு கொடுக்கப்பட்ட கூலியான பேரிச்சம்பழத்தை கொஞ்சத்தை எடுத்துக்கிட்டு போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை டெஸ்ட் பண்ணணுங்கிறதுக்காக வேண்டி, தனக்கு சொல்லப்பட்ட விஷயத்தை விசாரிச்சு அறிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக வேண்டி, சோதித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நபி அவர்களிடத்துல போறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாங்க, முசாபா செய்றாங்க. யா ரசூலுல்லாஹ், உங்களுக்காக வேண்டி ஒரு அன்பளிப்பு கொண்டு வந்திருக்கிறேன், பேரிச்சம்பழம் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கிறேன். ஆனா அவங்க ஜக்காத்து கொடுக்கக்கூடிய நிலைமையிலலாம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்றாங்க, உங்களுக்காக கொண்டு வந்த இந்த பேரித்தம்பழம் ஜக்காத்தினுடைய பொருள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வாங்கி ஏழைகள் யார் என்பதை அழைத்து அவர்களுக்கு பங்கு வைத்து கொடுக்கிறார். சதக்கா பொருள் என்று சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, அதை தான் சாப்பிடாம மற்றவர்களுக்கு ஏழைகளுக்கு பங்கு வச்சு கொடுக்குறாங்க. காரணம் என்ன? இவர்களுக்கு கடைசி நபியை பற்றி சொன்ன அந்த கிறிஸ்துவ வழிகாட்டி இருக்கிறாரே, அவர் சொல்லி இருந்தார், கடைசி நபி சதக்கா பொருளை சாப்பிட மாட்டார், தர்ம பொருளை சாப்பிட மாட்டார். இதை செக் பண்ணி அறிந்து கொள்வதற்காக வேண்டி என்ன செய்யறாங்க, சதக்கா பொருள்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு எங்கே சதக்கா, அவங்களே ஏற்கனவே வேலைக்காரர், ஒரு அடிமையா இருக்கிறாங்க. அப்ப சதக்கா பொருள்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே மாதிரி சோதிச்சத மாதிரியே அவங்க அந்த சதக்கா பொருளை சாப்பிடல. அடுத்த நாள் கை நிறைய பேரிச்சம்பழத்தை கொண்டு வந்து நபிக்கு முன்பாக கொடுக்குறாங்க. யா ரசூலல்லாஹ், உங்களுக்காக அந்த பழத்தை அன்பளிப்பா கொண்டு வந்திருக்கிறேன்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால அதை பரப்பி சஹாபாக்கள் எல்லாம் கூப்பிட்டாங்க. நானும் சாப்பிட்றேன் நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு நபியும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்ப என்ன ஆச்சு, சோதனையில் அவர்களுக்கு அடையாளமாக சொல்லப்பட்ட விஷயம் கண்டறியப்படுகிறது. இதை பார்த்த உடனே சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அவர்கள் இன்னொரு அடையாளத்தை கண்டுகொள்வதற்காக வேண்டி மெதுவா பின்னால வர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை பிடிச்சாங்க. சல்மான், எங்க போற? யா ரசூலுல்லாஹ், ஒண்ணுமில்ல, பின்னால முத்திரை இருக்குதான்னு பார்க்க தானே போற? நபி கேட்டாங்க. ஹத்துமுன் நுபுவத் என்ற முத்திரை எனக்கு பின்னால இருக்குதாங்கிறத தானே பார்க்க போற? நபி அவர்கள் தன்னுடைய ஆடையை விலக்கி காட்டினார்கள். இதோ பார். சல்மானுல் ஃபாரிசி எந்த நோக்கத்தில் வந்திருக்கிறார் என்பதை நபி அவர்கள் விளங்கினார்கள். எனவே தன்னுடைய முத்திரையை திறந்து காட்டுகிறார்கள். காட்டிவிட்டு சொன்னார்கள், சல்மான், சந்தேகம் தீர்ந்ததா?
ஆம் யா ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி இஸ்லாத்துக்கு வருகிறார். இப்படிப்பட்ட ஏகப்பட்ட அடையாளங்கள், வேதங்களிலே சொல்லப்பட்ட அடையாளங்கள், வேதத்தின் வழிகாட்டிகள் என்று சொல்லப்பட்ட அன்றைய காலத்தினுடைய அந்த ஃபாதர்கள் இருக்கிறார்களே, அவர்களால் சல்மானுல் ஃபாரிசிக்கு இப்படித்தான் சொல்லப்பட்டன. இந்த மாதிரியான அடையாளங்கள் எல்லாம் அவர்களுக்கு தெளிவான முறையில் சொல்லப்பட்டிருந்தும் கூட என்ன செய்தார்கள்? இதையெல்லாம் மறுத்தார்கள். காரணம், நபிக்கு கிடைத்த அந்த பட்டம் தன் குடும்பத்தில் ஒருவருக்கு கிடைக்கவில்லை என்ற பொறாமை. பொறாமை எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்குது பாருங்க. தன்னுடைய குடும்பத்தில் இவ்வளவு காலமாக நபித்துவத்தினுடைய வழித்தோன்றல்கள் வந்தார்கள், ஆனால் கடைசி நபித்துவம் என்பது நம்ம குடும்பத்துக்கு இல்லாம போச்சே என்ற பொறாமையும், தன் குடும்பத்தின் மீது இருந்த பெருமை, அகங்காரம், தலைக்கணம், இதுவும் அந்த மனிதர்களை நேர்வழியிலே செல்லுவதை விட்டும் தடுத்து நிறுத்தியன. அதனால்தான் அல்லாஹ் தஆலா அதற்கு அடுத்து கேட்கிறான், யா அஹ்லல் கிதாபி லிம தல்பிசூனல் ஹக்க பில் பாத்தில் வ தக்துமூனல் ஹக்க வ அன்தும் தஅலமூன். நீங்கள் சத்தியத்தோடு அசத்தியத்தை சேர்த்து ஏன் குழப்புகிறீர்கள்? இது சத்தியம் என்று தெரியும், இது அசத்தியம் என்று தெரியும், ரெண்டையும் சேர்த்து ஏன் குழப்புறீங்க? வத்தக்துமூனல் ஹக்க, சத்தியத்தை ஏன் மறைக்கிறீர்கள்? வ அன்தும் தஅலமூன், நீங்களோ அறிந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில். கண்ணியமானவர்களே, இந்த வசனங்கள் அது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா அதற்கு பிறகு கேட்கிறான், வகால தாயிஃபத்து மின் அஹ்லில் கிதாபி ஆமினு பில்லதி உன்சில அலல்லதீன ஆமனு. இந்த யூதர்களுக்கும் யூத தலைவர்களுக்கும் யூத மக்களுக்கும் எல்லோருக்கும் தெரியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்பார்க்கப்பட்ட நபி என்பது. ஆனாலும் அந்த சத்தியத்தை மறைத்தார்கள். மறைத்தது மட்டுமல்ல, அவர்களுக்கு சொல்லப்பட்ட சில சட்டங்களை கூட அசத்தியத்தை கொண்டு கலந்து புரட்டி என்ன செய்தார்கள்? மக்களை ஏமாற்றினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்தை இறக்கியிருக்கான். அது என்னன்னு சொன்னா, ஒரு தடவை அப்துல்லாஹி இப்னு சலாம் அவர்களை பத்தி நம்மள கேள்விப்பட்டிருக்கிறோம். அவங்க பெரிய வேத அறிஞராக இருந்து இஸ்லாத்துக்கு வந்தவங்க. அவங்களும் நபியினுடைய சபையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நபி அவர்களிடத்தில் ஒரு வழக்கு வருகிறது. அது என்னவென்றால், மதீனா நகரத்திலே, மதீனா நகரம் முழுவதும் நபியினுடைய கையில் இருக்குது. அந்த நேரத்தில் யூதர்களாக இருந்தாலும் சரி, முனாஃபிக்குகளாக இருந்தாலும் சரி, அவங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை நபிகிட்ட சொல்லி தான் தீர்வு கேட்பாங்க. இந்த நிலைமையில் நபியிடத்திலே வந்து கேட்டார்கள், முகம்மது அவர்களே, உங்களுடைய சமுதாயத்தில் யாராவது விபச்சாரம் செய்து விட்டால் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் வேதம் என்ன சொல்கிறது? நபி அவர்கள் கேட்டார்கள், உங்களுடைய வேதம் என்ன சொல்கிறது என்று கேட்டார்கள். எங்க வேதத்தில் அது தகுந்தார், அதாவது தரத்திற்கு ஏற்றவாறு நாங்கள் செஞ்சுக்கிறோம். அது என்னன்னு சொன்னா, முகத்துல கரும்புள்ளி செம்புள்ளியை பூசி அவங்கள மொட்டை அடிச்சு கழுதை மேலே ஏற்றி ஊரெல்லாம் என்ன செய்வோம், அலைய விடுவோம். அல்லது சில கொஞ்ச நேரம் அவங்கள சவுக்கில் அடித்து அவங்கள விட்டுருவோம். இப்படித்தான் நாங்கள் செய்வோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த சட்டம் எங்கே இருக்கிறது, உங்க வேதத்தை கொண்டு வாங்க. நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வர சொன்ன அந்த வேதம் கொண்டு வரப்படுகிறது.
அந்த சட்டம் சொல்லப்படுகின்ற அந்த ஆயத்தை படிங்கன்ற உடனே ஒரு மனிதர், வேதம் தெரிந்த ஒரு மனிதர் என்ன செய்தார்? கையை இப்படி வச்சுக்கிட்டு அதுக்கு பின்னால உள்ள வசனத்தை படிச்சார். அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், தோழரே, யூத தலைவரே, நீங்க எதை மறைச்சிருக்கிறீங்க? கையை எடுத்துட்டு அதை படிங்கன்னாங்க. ஏன்னு சொன்னா அவங்க வேதத்தை கரைச்சி குடிச்சவங்க. கையை எடுத்துட்டு படிச்சாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எப்படி விபச்சாரம் செய்தால் கல்லால் அடித்து கொல்ல வேண்டும் என்ற சட்டத்தை இறக்கியிருக்கிறானோ அதே சட்டம் அந்த வேதத்திலே எழுதப்பட்டிருப்பதை பார்க்கிறார்கள். ஆ முகம்மதே, நீங்கள் சொல்லுவதுதான் உண்மை என்று ஏற்றுக்கொண்டார்கள். ஆக சத்தியத்தை மறைக்க வேண்டும் என்றே மறைக்கிறார்கள். சத்தியத்தை இப்படிப்பட்ட அசத்தியத்தோடு சேர்த்து குழப்புகிறார்கள். இதைத்தான் அல்லாஹ் கேட்கிறான், ஏன் உங்களுக்கு தான் தெரியும் இல்ல, ஏன் குழப்புறீங்க? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தெளிவா சொல்றான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அஹ்மத் என்ற பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் தஆலா தௌராத் வேதத்திலே சொல்லப்படுவதாக குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப அஹ்மதுங்கிற பெயர் உட்பட அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் நபி அவர்களை பற்றி அல்லாஹ் வேற என்ன அடையாளத்தை விட்டிருக்க முடியும்? அவ்வளவு அற்புதங்கள் அவர்களிடத்தில் இருந்தும் கூட அவர்கள் என்ன செய்தார்கள்? மறுத்தார்கள். எந்த அளவிற்கென்றால் வேதம் படித்த மிகப்பெரிய தலைவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சில பேர் கூட மக்களை பார்த்து சொன்னார்கள், காலையில ஈமான ஏத்துக்கிற மாதிரி ஏத்துக்கிட்டு மாலை ஆனவுடன் ஈமான விட்டு வெளியே வந்துருங்க, திரும்ப யூதர்களா மாறிடுங்க. இஸ்லாமிய மார்க்கத்திலே இருக்கக்கூடிய பாமர மக்கள் நம்மளை பத்தி என்ன நினைச்சிருக்கிறாங்க? அந்த காலத்துல யூதர்களை பத்தி அவங்க என்ன நினைச்சாங்கன்னு சொன்னா, இவங்கெல்லாம் வேதக்காரர்கள், ரொம்ப படிப்பாளிங்க, இவங்க சொன்னா சரியாதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலைப்புல காலையில ஈமான ஏத்துக்கிட்டு மாலையில ஈமான விட்டுட்டு வந்தா, ஆஹா வேதம் படித்த இவர்களே இஸ்லாமிய மார்க்கத்தை பத்தி இப்படி தெரிஞ்சிருக்காங்கன்னு சொன்னா நம்ம ஏன் இஸ்லாத்துல இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அறியாமையின் காரணத்தினால் வெளியே வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, சில பேர் இந்த ஐடியாவை சொல்றான். இதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வக்காலத் தாயிஃபத்து மின் அஹ்லில் கிதாபி ஆமினு பில்லதி உன்சில அலல்லதீன ஆமனு வஜ்ஹன் நஹாரி வக்ஃபுரு ஆகிரஹு லஅல்லஹும் யர்ஜிஊன். வேதக்காரர்களிலே ஒரு பகுதியினர் சொல்கிறார்கள், நீங்கள் ஈமானை ஏற்றுக்கொள்வதை போல பகல் நேரத்தினுடைய ஆரம்பத்தில் ஏத்துக்கிறீங்க, மாலை ஆனவுடன் ஈமானை விட்டுட்டு வந்துருங்க, லஅல்லஹும் யர்ஜிஊன், அந்த முஸ்லிம்கள் ஈமானை விட்டுட்டு வெளியே வர்றதுக்கு இது ஒரு காரணமாக அமையலாம் என்று சொல்கிறார்கள். இது யாருடைய விஷயத்தில் இறக்கப்பட்டது என்று சொன்னால், கஅப் இப்னு அஷ்ரப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மனிதன் தான் இந்த விஷயத்தை இப்படி சொல்லி காட்டினான். கஅப் இப்னு அஷ்ரப் என்று சொல்லப்படக்கூடிய மனிதன் தன்னுடைய யூத கூட்டத்தாரை அழைத்து இப்படி சொன்னான். அல்லாஹ் தஆலா இதை அடையாளம் தெரிந்து கொண்டு, பாத்தீங்களா இவன் இப்படி சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லிம்களுக்கு தெளிவுபடுத்தி வசனத்தை இறக்குகிறான். கண்ணியமானவர்களே, அது மட்டுமல்ல, அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், வலா துமினு இல்லா லிமன் தபிஅ தீனக்கும்.
அந்த யூதர்களை ஏமாத்துறதுக்காக வேண்டி இன்னொரு வார்த்தையை சொல்றாங்க, உங்க மார்க்கத்தை யார் பின்பற்றாங்களோ அவங்கள நீங்க ஈமான் கொள்ளுங்க, மத்தவங்களை ஈமான் கொள்ளாதீங்க. முகமது உங்க மார்க்கத்தை ஈமான் கொண்டாரு, அவர் வந்து பைத்துல் முகத்தஸை விட்டு திருப்பி காபா முன்னோக்கி தொழுமாறு சொல்கிறார். அப்ப இவர் உங்களுடைய வழிகாட்டலை என்ன செய்யல, ஏத்துக்கிறல. மூசாவினுடைய வழிகாட்டலையோ ஈசாவினுடைய வழிகாட்டலையோ இவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு மாற்றமாக காபாவை முன்னோக்கி தொழுமாறு சொல்கிறார். எனவே உங்கள் மார்க்கத்தை புறக்கணிக்கக்கூடிய இந்த முகம்மதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், ஈமான் கொள்ளாதீர்கள் என்று இந்த மக்களினுடைய உள்ளங்களை திசை திருப்பக்கூடியவராக இந்த கஅப் இப்னு அஷ்ரஃப் இருந்தார். கடைசி அல்லாஹ் எப்படி வேதனை கொடுத்தான் அப்படிங்கிறதெல்லாம் வேற விஷயம். கஅப் இப்னு அஷ்ரஃப் அல்லாஹ் தஆலாவே என்ன செஞ்சிட்டான், கொலை செஞ்சிட்டான், அல்லாவே கொண்டுட்டான், அல்லாவே அழிச்சிட்டான். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் கஅப் இப்னு அஷ்ரஃப் இப்படிப்பட்ட நிலையில என்ன செய்தார், மக்களை திசை மாற்றி வழிமாற்றக்கூடியவராக இருந்தார் என்பதை அல்லாஹு தஆலா இனம் காட்டுகிறான். இதெல்லாம் எதுக்காக என்று சொன்னால், நபித்துவம் என்ற பேரருள் தன் குடும்பத்துக்கு கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கடைசி நபித்துவம் என்ற அந்த அருள் வேறொரு குடும்பத்துக்கு போய்விட்டதே என்ற பொறாமையின் காரணத்தினால்தான். ஆனால் இதை பத்தி நீ பொறாமைப்படுறதுக்கு நீ யாருப்பா? அல்லாஹ் கேட்கிறான், நீ யாரு? இது அல்லாஹ்வுடைய அருள், யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். இதை பத்தி நீ பொறாமப்படணுங்கிற அவசியமே இல்லை என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அடுத்த வசனங்களிலே சொல்லி காட்டுகிறான். ஆக வேதக்காரர்கள் என்பவர்கள் ஈமானை ஏத்துக்கிறாத காரணம் தங்களுடைய விதியை தாங்களே நிர்ணயித்துக் கொண்டார்கள். சத்தியம் எது அசத்தியம் எது என்று நன்றாக அவர்களுக்கு தெரிந்திருந்தன. வேதங்களிலே அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவ அமைப்பை பற்றியும் நடைமுறைகளை பற்றியும் பெயர்கள் உட்பட அல்லாஹ் என்ன செய்தான், தெளிவாக சொல்லியிருக்க அவர்கள் மறுத்தார்கள். காரணம் என்னவென்றால் நபியின் மீதும் முஸ்லிம்களின் மீதும் கொண்டிருந்த பொறாமையின் காரணத்தினால், தங்களுடைய குடும்பத்தின் மீது அவர்கள் வைத்திருந்த அன்பின் காரணத்தினால் இந்த மாதிரியான புறக்கணிப்பை அவர்கள் மேற்கொண்டார்கள். எனவே முஸ்லிம்களே, நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள் என்ற உபதேசங்களை அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். சொல்லிவிட்டு கடைசி அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, முஸ்லிம்களே, எல்லா வேதக்காரர்களையும் நான் இப்படி சொல்லல. வமின் அஹ்லில் கிதாபி மன் இன் தமன்ஹு, வேதக்காரர்களும் நல்லவங்க இருக்கிறாங்க, அமானிதங்களை பேணக்கூடியவங்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை அடுத்து வரக்கூடிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த வசனம் ஏன் இறக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் சொல்லப்படும். ஆக யாரையும் எல்லா மக்களையும் ஒட்டுமொத்தமாக நமக்கு எதிரிகள் என்ற நினைப்பு நமக்கு கூடாது. மாறாக சில பேர் இப்படி இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உள்ளத்திலே நல்லுபதேசங்களை கொண்டு திருத்துவதற்குரிய முயற்சிகளையும் நல்ல நடைமுறைகளின் மூலமாக நாம் அவர்களை கவருவதற்குரிய வாய்ப்புகளையும் நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும். எல்லா மக்களும் ஈமானுக்குரியவர்களாக ஆவதற்குரிய ஒரு ஆசை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி இருந்ததோ அதே போன்ற ஆசை நமக்கும் வர வேண்டும். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட நல்ல நடைமுறை கலாச்சாரங்களை உருவாக்கி நல்ல பண்பாடுகளை உருவாக்கி தருவானாக. நம்மை பார்த்து மற்றவர்களும் இஸ்லாத்துக்கு வரக்கூடிய பெரும் சிறந்த நடைமுறைகளை அல்லாஹ் நமக்கு உருவாக்கி தருவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. سبحانك اللهم وبحمدك ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم.